கணவனை இழந்த பெண்கள் மேல சாமி வருமா? ஒரு சில பேருக்கு குழப்பம் இருக்கும். ஏன் நாங்கள் சாமி ஆடுனா என் வீட்டுக்காரர் இறந்ததுக்கு அப்புறம் என் மேல சாமி இறக்க மாட்டுறாங்க, சாமியை மாத்தி விடுறாங்க, சாமி வேற பக்கம் மாறுது அப்படின்னு ஒரு சில பெண்கள் அவங்களுக்குள்ள இருக்கிற கேள்விக்கு தான் இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதாவது நான் இருக்கேன், நான் சாமி ஆடுறேன், என்னுடைய குடும்பம், என்னுடைய கணவர் எல்லாம் நல்லா இருக்காங்க, என் மேல சாமி வருது, எங்க மாமியா எனக்கு குருவுங்குலை கொடுத்து அல்லது என் மேல சாமி வந்து நான் சாமி ஆடி வந்தேன், இப்போ நான் என்னுடைய கணவர் எங்களை விட்டு பிரிஞ்சிட்டாரு, இதுக்கப்புறம் என் மேலே சாமி இறக்க மாட்டுறாங்க, சாமி வந்து என்கிட்ட வரலை, பேசலை, உணர முடியலை அப்படின்னு இருந்தா அவங்களுக்கு இந்த பதிவு நான் அறிஞ்சதை பொதுவாக அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதாவது குலசாமி எப்படி சொல்றது அப்படின்னா, எப்படி அதனுடைய வாகனத்தை தேர்ந்தெடுக்கும் அப்படிங்கிறது, அதே சமயம் தேர்ந்தெடுத்த வாகனத்தை விட்டு அந்த சாமி எப்படி மாறும், இந்த ரெண்டு விஷயங்களை நாம புரிஞ்சுக்கிட்டாலே இந்த கேள்விக்கு நமக்கு பதில் கிடைக்கும். சரிங்க, நான் இருக்கேன், நான் வந்து என்னுடைய கணவர் இல்லை, என் மேல சாமி வருமா? சரி, அப்படி என் சாமி என் மேல வரலை அப்படின்னா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா ஒரு சில உண்மையான நிகழ்வுகளை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒரு எல்லையில சாமி வருது, ஒரு பெண் தெய்வத்தை சுமந்து ஆடி வர்றாங்க. அந்த அம்மா மேல தாய் அந்த ராக்காயி பரிபூரணமா வருது, பரிபூரணமா ஆடி வர்றாங்க. ஆடி வந்ததுக்கு அப்புறம் ஒரு காலகட்டம் வரும்போது அந்த அம்மாவோட வீட்டுக்காரு இறந்துடுறாரு. அப்ப அந்த இடத்துல அந்த கும்பல பேசிக்கிறாங்க, இது மாதிரி இறந்துட்டாங்களே, இனி அதுக்கப்புறம் இவங்க மேல அந்த தாய் வருமா வராதா அப்படிங்கிற ஒரு நிறைய ஒரு குழப்பம் உருவாகி அந்த இடத்துல என்ன பண்றாங்க, சரி இனிமேல் அந்த அம்மா மேல சாமி வராதுன்னு அவங்களா முடிவெடுத்து எல்லா பெண்களையும் அந்த அம்மா மருமக முத கொண்டு எல்லாத்தையும் நிக்க வச்சு அந்த இடத்துல சாமி ஆடுறாங்க. அப்ப அந்த இடத்துல சாமி அழைக்கிறாங்க, சாமி அழைக்கிறாங்க. சாமி அழைக்கும் போது அந்த பெண்மணி மேல, கணவனை இழந்த பெண்மணி மேல சாமி வருது. இந்த இடத்துல என்னுடைய கணவர் இறந்துட்டாரு, நீ வந்து சுமங்கலி இல்லை, நீ அமங்கலியா இருக்க, உன் மேல சாமி வரல அப்படின்னு சாமி ஒதுங்கலை. முதல்ல அதை புரிஞ்சுக்கிறணும். அந்த அம்மா மேல சாமி வருது, அந்த அம்மா மேல பரிபூரணமா அந்த தாய் ராக்காயி இறங்குது. ராக்காயி இறங்கி அந்த அம்மா என்ன பண்ணுது, அந்த சபையில நிக்கிற அந்த பெண்கள், அந்த அவங்க எல்லாரும் அந்த தெய்வத்தை நோக்கி எதிர்பார்த்து நிக்கிற அந்த பெண்கள்கிட்ட இந்த அம்மா சாமியாடி ஒவ்வொருத்தர்கிட்டயா ஒவ்வொருத்தர்கிட்டயா அணுக்கோது போகுது. அந்த அம்மா மருமகிட்ட நேரா போகல, அங்க இருக்கிற 4-5 பெண்கள்கிட்ட அந்த அம்மா என்ன பண்ணுது, பரிபூரணமா அருள் வந்து அப்படியே ஒவ்வொருத்தர்கிட்டையும் அப்படியே அந்த அம்மா போய் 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 அணுக்கோதி வருது. அப்ப தன்னுடைய சொந்த மருமக அந்த பெண்மணி கிட்ட அந்த அம்மா போகும்போது அந்த பெண்மணி மேல அந்த அம்மா அதாவது ராக்காயி தாமேல இருக்கிற தெய்வத்தை 4-5 பெண்கள்கிட்ட அந்த தன்னுடைய மருமகிட்ட அந்த அம்மா சாமி இறங்குது. அப்ப அந்த அம்மாவுக்கு தெரியல முன்னாடி நிக்கிறது என்னுடைய மருமக தான் அப்படின்னு. அப்ப அந்த அம்மா என்ன பண்ணுது, ஒரு எலுமிச்சங்கனியை எடுத்து கை நிறைய விபூதியை அள்ளி அந்த எலுமிச்சங்கனியையும் அந்த விபூதியையும் அந்த அம்மாவோட அந்த மருமக மேல என் மேல இருக்கிற சாமி அந்த ராக்காயி பரிபூரணமா நிக்குதுங்கிறத உணர்ந்ததுக்கு அப்புறம் அந்த அம்மா அந்த எலுமிச்சங்கனியையும் அந்த விபூதியையும் எடுத்து அந்த அம்மா தன்னுடைய மருமகளோட முந்தியில அந்த இடத்துல கொடுக்குது. அது எதுக்கு சமம் அப்படின்னா குருவும் குலைக்கு சமம். அப்ப அந்த தாய் ராக்காயி பரிபூரணமா அந்த எல்லையில வந்து இருக்கிற வாகனத்தின் மூலமாக தன்னுடைய மருமகளுக்கு தன்னுடைய தலைமுறை பிள்ளைகளுக்கு அந்த தாய் தாமேல வந்த தெய்வத்தை தாரவாத்து யாருக்கு கொடுக்குது அப்படின்னா தன்னுடைய மருமக. அந்த இடத்துல மற்ற 4 பெண்கள் மேலையும் அந்த அம்மா தா மேல வந்த ராக்காய உணர்ந்திருந்துச்சு அப்படின்னா அந்த பெண்களுக்கு அந்த அம்மா அதே எலுமிச்சங்கனியையும் விபூதியையும் தன்னோட அவங்களோட முந்தியில கொடுத்துருக்கோம். அப்ப அந்த 5 பெண்கிட்ட அந்த அம்மா மேல வந்த சாமி பரிபூரணமா ஏன் கொடுக்குது, எதுக்கு கொடுக்குது அப்படின்னா தன்னுடைய வாகனத்தை அந்த சாமி கொடுத்த சத்திய வாக்கின் மூலமாக தேர்ந்தெடுக்கிறதா அந்த இடத்துல அந்த கலவி விழா. இது நடந்த உண்மையான நிகழ்வு. சரி, பதிவு கூறுவோமே. இந்த இடத்துல அறிவோம், அதாவது அன்பர்கள் கேட்ட கேள்வி, நானு கணவனை இழந்துட்டேன், என் மேல இனி சாமி வருமா அப்படின்னா அதுக்கு பதில் சாமி வரும், சாமி வரும். அந்த சாமி வந்து அந்த தெய்வத்தை இனி வர்ற காலங்கள்ல கொண்டு செலுத்துறதுக்கு அதனுடைய வாரிசுகளை தேர்ந்தெடுக்கும். உயிரோட இருக்கும் போதே அந்த அம்மா மேல வந்து சாமி பரிபூரணமா அதனுடைய அடுத்த வாகனத்தை தேர்ந்தெடுக்கிறது. யாராவாக இருக்கலாம், கும்புல இருக்க குலமக்களாக இருக்கலாம், அல்லது தன்னுடைய சொந்த மருமகளா கூட இருக்கலாம். இதுதான் அந்த இடத்துல நடந்தது. சரி, இது கும்புக்கு கும்புக்கு மாறுபடும். சரிங்க, இப்ப நீங்க சொல்றதபடி பார்த்தா அப்ப கணவன் இழந்த பெண்கள் மேல சாமி வராதா? நீங்க சொல்றத பார்த்தா அந்த அம்மா சாமியை தாரவாத்து கொடுத்துருச்சே, குருவுங்குளை கொடுத்து மருமக மேல அந்த சாமி இறங்கிருச்சே, அப்ப என்ன, அப்ப உண்மையாங்க? அப்ப திருமணமாகி கணவர் இழந்தவங்க மேல சாமி வராதா? அப்படித்தான் நீங்க சொல்ல வர்றீங்களான்னு ஒரு சில அன்பர்கள் கேட்கலாம்.
அதாவது யதார்த்தமான உணர்வுகளை நாம முதல்ல நாம புரிஞ்சுக்கிறோம். இப்ப நான் இருக்கேன், என் மேல சாமி என்னை விட்டு விலகலை அப்படின்னா அந்த சாமி என்கிட்ட இருந்து யாராலையும் பறிக்க முடியாது, என் உயிர் போற வரைக்கும் பறிக்க முடியாது. ஆனா அந்த தெய்வம் எடுக்கிற முடிவு தான் அங்க செயல்படும். இந்த இடத்துல மனுஷன் எடுக்கிற முடிவு அல்ல, அந்த தெய்வம் எடுக்கிற முடிவு அந்த எல்லையில. சரி, அந்த இடத்துல அந்த அம்மா வந்து நான் இல்ல யார் மேலையும் சாமி இல்லை, நான் தான் சாமி வந்து நின்று ஆடுவேன் அப்படின்னு உண்மையான தெய்வம் வந்துச்சுன்னா மனுஷன் நாம அதை தடுக்க முடியுமா? தடுக்க முடியாது. சரி, பதிவு கூறுவோமே. ஒரு சில தெய்வங்களுக்கு பொருந்தும். எது மாதிரி பொருந்தும் அப்படின்னா, ஒரு சில தெய்வங்கள் தான். அதாவது கணவர் இழந்ததுக்கு அப்புறம், ஏன் அப்படின்னா அந்த தெய்வம் சுமங்கலி தெய்வமாக இருக்கு. ஒரு சில தெய்வங்களுக்கு தாலி மாங்கல்யத்தை சாத்துவாங்க, மாங்கல்யத்தை சாத்துவாங்க, மாங்கல்யத்தோடையே அது போன்ற அந்த தெய்வமே இருக்கும், காட்சி அளிக்கும். அது போன்ற தெய்வங்கள் யாரையும் கஷ்டப்படுத்தாது. அதுக்காக இதுக்கு முன்னாடி இருந்த வாகனம் வலியோட தன்னுடைய கணவனை இழந்து நிக்குது அப்படின்னு அது மனசை கஷ்டப்படுத்தி அந்த சாமி மாறாது. முதல்ல புரிஞ்சுக்கிறணும். அந்த மக்களவே, அந்த சாமியாடி மக்களுக்கே நல்ல ஒரு யுக்தியை கொடுத்து, சிந்தனையை கொடுத்து, தான் அதை புரிய வச்சு ஒரு நல்ல சாமியாடிக்கு அழகு என்ன தெரியுமா? உண்மையான தெய்வம் என்ன சொல்லுகிறதோ அதன்படி அதை நிறைவேற்றும் அந்த ஒரு அழகான பண்பு தான் நல்ல சாமியாடிகளுக்கு அழகு. அப்ப நான் எப்படி இருக்கேங்கிறத மறந்து என்னுடைய தெய்வம் இட்ட கட்டளையை நான் எப்படி நிறைவேற்றுவேன் அப்படிங்கிறதா இந்த இடத்துல முதன்மையா அமையும். அப்ப இந்த இடத்துல தன்னுடைய தெய்வம் சுமங்கலி தெய்வமாக இருக்கு, மாங்கல்ய தெய்வமாக இருக்குங்கிற பட்சத்துல அது போன்ற அந்த தெய்வங்கள் தன்னுடைய அடுத்த வாரிசுகளுக்கு, அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு அந்த தெய்வத்தை மாற்றி கொடுக்கும், வாகனத்தை மாற்றி எடுக்கும். அதுக்கு பல நூறு காரணங்கள் இருக்கும். அந்த பல நூறு காரணங்கள் ஏன் அப்படின்னா, அந்த மாங்கல்யம் அப்படிங்கிறதா அந்த இடத்துல அந்த தெய்வத்துக்கு பாதுகாப்பு கவசம். இப்போ ஒரு சாமியாடி இருக்கேன், என் மேல அந்த சாமி வருது, ஆனா எனக்கு நான் மாங்கல்யம் என்னை விட்டு விலகுது, அதை அணிய முடியாத ஒரு சூழ்நிலையில நான் நிக்கிறேங்கிற பட்சத்துல அந்த இடத்துல பாதுகாப்பு கவசம் உடைக்கப்படும். அப்ப அந்த இடத்துல அந்த தெய்வத்தோட வலிமை குறைக்கப்படும் போது பலவீனமான அந்த தெய்வம் பேசாத ஒரு நிலை, தொய்வு ஏற்படும். அதை சரி பண்ணத்தான் அதனுடைய அடுத்த வாரிசு தாம் பிள்ளையகிட்ட அந்த சாமி மாறி நிற்க. இது எல்லா முன்னோர்களுக்கும் தெரியும். அதே சமயம் அந்த சாமி வந்துருச்சுன்னா சாதாரணமா ஏத்துக்க மாட்டாங்க. மச்ச குறி கேள்வி வச்சு அந்த தெய்வம் வந்த தெய்வத்தின் அங்க அடையாளங்களையும் பிறந்த கதையும் வளர்ந்த கதையும் இருக்கிற சூழ்நிலைகள் எல்லாத்தையும் 100க்கு 100% நிரூபணமாகும். உண்மையான தெய்வம் வந்தா யாரும் மச்சக்குறி கேட்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. இருக்கிற இடம், சூழ்நிலை, இயற்கை, உயிரினங்கள் சொல்லிடும் சாமி தான் உண்மையான தெய்வம்னு. அதனால நாம் அதுல போயிட்டு யாரையும் பரிசோதிக்க வேண்டிய அவசியமே வராது. அந்த அந்த நிலையை அந்த இடத்துல உருவாக்காது. சரிங்க, அப்ப என்னங்க, என் மேல வந்த சாமியை நான் எப்படிங்க இனி வர்ற காலங்களில் இவ்வளவு காலமா நான் சாமியை ஆடி வந்தேனேங்க, இனிமேல் எப்படிங்க என் சாமி என்னை விட்டு என் மருமகிட்டே போனாலும் நான் நேர்மையாத்தானங்க இருந்தேன், நான் உண்மையாத்தானங்க இருந்தேன், ஏங்க அந்த சாமி என்கிட்ட இருக்காது, என்னை விட்டு விலகுது, அது எனக்கு மன கஷ்டத்தை கொடுக்குமே அப்படின்னு ஒரு சில சாமியாடி பெருமக்கள், மனவலியோட இருக்கிற பெருமக்களுக்கு நான் சொல்ற பதில் என்ன அப்படின்னா, அந்த தெய்வம் மாறினாலும் அந்த தெய்வம் உங்கள் மேல் வராமல் இருந்தாலும் உங்களை நெஞ்சுக்கு நெருக்கமாக தாய் போல காலத்துக்கும் அந்த சாமி உங்களை அரவணைச்சு வரும். உங்க மேல வந்து நின்று பேசிதான் அதை உங்களை பாதுகாக்கணும்னு இல்லை, அந்த தெய்வம் கடைசி வரை உங்களை நெஞ்சுக்கு நெருக்கமாக வைத்து உனக்கு துணை நான் இருக்கேன் அப்படிங்கிற நம்பிக்கையை அந்த சாமி பக்குவத்தை கொடுக்கும். சரிங்க, அப்ப கணவனை இழந்த பெண்கள் மேல சாமி வருமா அப்படின்னா, ஒரு சில தெய்வங்கள் மாங்கல்யம் பாதுகாப்பு கவசமாக இருக்கிற தெய்வங்களுக்கு மட்டுமே இது பொருந்துமே தவிர மற்ற தெய்வங்கள், காவல் தெய்வங்கள் ஒரு சில தெய்வங்களுக்கு பொருந்தாது. அவங்க மேல சாமி கடைசி வரைக்கும் வரும். இதுல ஒரு இன்னொரு நிகழ்வு அறிவோம் நண்பர்கள்ட்ட சொல்ல ஆசைப்படுறேன். ஒரு அம்மா, அந்த அம்மா மேல சாமி பரிபூரணமா வருது. இதே ராக்காய் தான் வருது. அந்த ராக்காய் என்ன பண்ணுது, ஒரு காலகட்டம் வரும்போது அந்த அம்மா வயசாகி அந்த அவருடைய துணைவியார் இறந்துடுறாரு. அதுக்கப்புறம் அந்த அம்மா மேல அந்த சாமி மட்டும் அல்ல, அந்த எல்லையில் இருக்க மற்ற பெண் தெய்வங்களையும் அந்த அம்மானால உணர முடியுது. இருந்தாலும் அந்த அம்மாவுக்கு ஒரு சில நேரங்கள் தன்னுடைய நிலை அறியாது, நான் என்ன செய்யணும்னு அந்த அம்மாவுக்கு புரியாது. ஆனா அந்த அம்மா சாமி வந்து பரிபூரணமா நின்னதுக்கு அப்புறம் அந்த சாமி இருக்கிற எல்லாத்தையும் ரொம்ப பேரழகா தெரியாதது நிலை குலைஞ்சதை கூட அந்த அம்மா மூலமா எல்லாத்தையும் அதை சரி பண்ணி கொடுக்கும். இந்த இடத்துல ஒரு அதிசயம். அப்ப அந்த அம்மா மேல அந்த சாமி வரலாட்டினாலும் மற்ற தெய்வங்களுடைய அனுகிரகமும் அருளாசியும் கிடைக்கும். ஒரு எல்லையில சாமியே வரல, சாமியே வரல, எந்த சாமியை உணர முடியலங்கிற பட்சத்துல ஒரு தெய்வம் இருக்குன்னா அந்த தெய்வம் இது போன்று முன்னாடி ஆடி விட்டு விலகி அந்த சாமியாடி மேல வந்து அதுக்குரிய விடைகளையும் அதற்குரிய தீர்வுகளையும் அந்த சாமியாடிக்கு அந்த அம்மா பரிபூரணமா அந்த எல்லா மக்களுக்கு விளக்கி கொடுக்கும். அப்ப அந்தந்த எல்லைகளுக்கு ஏற்ப, அந்தந்த குலதெய்வங்களுக்கு ஏற்ப, அந்தந்த பெண்களுக்கு ஏற்ப அந்த சாமி மாறுபடும். ஒரே ஒரு விஷயம்தான், அந்த தாய் மாங்கல்யத்தை சுமந்து காலத்துக்கு நிக்குது அப்படின்னா அந்த சாமி மட்டுமே பெண்களை, கணவனை இழந்த பெண்கள் மேலும் வராது, அவர்களையும் பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு அந்த தெய்வம் பரிபூரணமா இறக்கி கொடுக்குமே தவிர மற்ற எண்ணற்ற தெய்வங்கள் அந்த எல்லையிலிருந்து அந்த தெய்வங்கள் அவங்களுக்கு வரும். அப்ப அப்புறம் எப்படிங்க சாமி மாறும்? நான் இருக்கேன்னா என் மேல வந்த சாமி வந்து மாறி இருக்குன்னா மறுபடியும் இன்னொரு சாமி எப்படி என் மேல வரும்? அப்ப அதுக்கு தகுதியா அப்படின்னு ஒரு சில மக்கள் கேட்கலாம். நீங்கள் உண்மையும் நீதியும் நேர்மையுமாக இருந்தீங்க அப்படின்னா தன்னை பற்றி சிந்திக்காம தன்னுடைய தெய்வ நிலையை பற்றி சிந்திச்சு, குலமக்களை சிந்திச்சு, குலதெய்வ எல்லையை பற்றி சிந்திச்சு நீங்க இருந்தீங்க அப்படின்னா அந்த எல்லையில கணவனை இழந்த பெண்கள் நீங்கள், உங்களுக்குத்தான் அந்த எல்லையில இருக்க ஆண் தெய்வங்களும் பெண் தெய்வங்களுக்கும் முதல் உரிமையை கொடுக்கும். அதே சமயம் உங்களுக்கு அழகான பாதுகாப்பையும் நல்ல ஆரோக்கியத்தையும் அந்த சாமி காலத்துக்கும் கொடுக்குங்கிறதா சத்தியமான உண்மை. கலங்காதீங்க, மன வருந்தாதீங்க. நான் கணவனை இழந்துட்டேன், என் மேல சாமி வரல அப்படிலாம் வணங்காதீங்க. அப்படிலாம் நீங்க கலங்கவே கூடாதுங்க. ஏன்னா நீங்க ஒரு சாமியாடிங்க, நீங்க ஒரு சாமியாடியா இருந்திருக்கீங்க. எவ்வளவு இந்த மனுஷன் எல்லா மக்கள் மேலையும் சாமி வந்துடுதா? இல்ல வந்த மக்கள் மேல எல்லாரும் காலத்துக்கு நின்று ஆடி வந்துடுறாங்களா? அப்ப உங்களை அந்த சாமி தொட்டதுக்கே நீங்க இந்த ஜென்மத்தில் நீங்கள் கிடைத்த மிகப்பெரிய பாக்கியவானதான் நீங்க இருந்திருக்கீங்கிறதா அதனுடைய முழு அர்த்தம். அதனால அறிவோம் நண்பர்களுக்கு சொல்றேன், இது போன்று பெண்கள் இது போன்ற கணவனை இழந்து தெய்வம் வருமா வராதாங்கிற ஒரு குழப்பத்துல இருக்கிற பெருமக்களுக்கு சொல்றேன், சாமி வேணும்னா உங்களை விட்டு விலகி நிக்கலாம். ஆனா அணு நொடியும் உங்களுடைய ஆயுட்காலம் அந்த சாமி கையில தான் இனிமேல் இருக்கும். உங்களுக்கு பாதுகாப்பா ஒன்னை விட்டு விளக்குனாலும் ஒன்பதா உங்களை சுத்தி அந்த எல்லையில இருக்க எல்லா தெய்வங்களும் உங்களுக்கு பாதுகாப்பா அரணா நிக்குங்கிறதா சத்தியமான உண்மைன்னு சொல்லி இந்த பதிவை அறிவோம் நண்பர்களுக்கும், இது போன்று கண்ணீரில் வேதனையில் யாரும் இல்லை என்று கலங்கி நிற்கிற பெருமக்கள் கலங்க வேணாம். ஒரு சாமிக்கு 9 சாமி உங்க பக்கத்திலேயே இருக்குங்கிறத நினைவு கூறத்தான் இன்னைக்கு இந்த பதிவு. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.